பெருங்களூரில் ஆபரேசன் சிந்தூர் ராணுவ வெற்றிக்கு நன்றி தெரிவித்து தேசிய கொடி ஏந்தி பேரணி. புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூரில் புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் ஆபரேசன் சிந்தூர் வெற்றி பெற்றதற்கு இராணுவத்திற்கு ஆதரவு அளித்து நன்றி தெரிவிக்கும் விதமாக வடக்கு ஒன்றிய தலைவர் சின்னதுரை தலைமையிலும் தெற்கு ஒன்றிய தலைவர் பெரி குமார் முன்னிலையிலும் பேரணி நடைபெற்றது. கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காஷ்மீர் பகல்காம் என்ற இடத்தில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்திய அரசு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நிலைகள் மீது இராணுவ நடவடிக்கைகள் மூலம் மே இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு பயங்கரவாதிகள் முகாம்களை தாக்கி அழித்தன. இதில் லஷ்கர் இ தொய்பா, ஷைசி முகமது உள்ளிட்ட ஒன்பது பயங்கரவாத முகாம்களை இந்திய ராணுவம் தாக்கி அழித்தன. பின்னர் பாகிஸ்தான் ராணுவம் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக india மீது தாக்குதல் நடத்தின. போர் விமானங்கள் மூலம் ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதல் போன்ற தாக்குதல்களை india மீது நடத்தியது. இதனை இந்திய ராணுவம் இடைமறித்து அழித்தது. இந்திய ராணுவமும் பாகிஸ்தானின் முக்கிய இடங்களை குறிவைத்து தாக்கியது. இதில் விமானப்படை தளம், ட்ரோன் ஏவுதளம் உள்ளிட்டவை மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. பின்னர் இந்திய ராணுவத்தின் தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் தோல்வியடைந்தது. பின்னர் ஏற்பட்ட பேச்சுவார்த்தையின் மூலம் ராணுவ நடவடிக்கை நிறுத்தப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆபரேசன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலமாக india வெற்றி பெற்றதாக அறிவித்தார். இந்த வெற்றியினை கொண்டாடும் விதமாக பெருங்களூரில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தேசிய கொடியேந்தி பெருங்களூர் பேருந்து நிலையத்தில் இருந்து புதுக்கோட்டையிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை வழியாக வாராப்பூர் விளக்கு சாலை வரை இந்திய ராணுவ வெற்றி முழக்க பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் இராணுவத்திற்கு ஆதரவாக பல கோஷங்களை எழுப்பியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாடினர். இந்த பேரணியில் மாவட்ட செயலாளர் பல செல்வம், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் தியாகராஜன், சாந்திமுத்து, மாவட்ட பொறுப்பாளர் குரு ஸ்ரீராம், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் ஆர் ரெங்கசாமி மற்றும் பாஜக கட்சி முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.